பெயர் ஏ. ராஜமாணிக்கம். சிறு வயது முதற்கொண்டு பாடிக்கொண்டிருக்கிறேன். மயிலேறும் வடிவேலனே, இந்த வயதான கிழவி முன்பாதாட வந்தாயோ மயிலேறும் வடிவேலனே. பயலே நான் உனை நான் அந்தோ இன்று பரிகாசம் புரிந்தேனே, பரிந்தென்னை பொறுப்பாயோ மயிலேறும் வடிவேலனே. கனி தந்து விளையாடினாய், உள்ளம் கனிவோடு என்னை நாடினாய். கனி தந்து விளையாடினாய், உள்ளம் கனிவோடு என்னை நாடினாய். இனிதான தமிழ் தந்து எனையாளும் பெருமானே, தனியாய் நீ வர வேண்டுமாம், இந்த தவக்கோலம் எனக்காகவோம். இருமாதர் புடை சூழ எனையாளும் வர வேண்டும் மயில் மீதினிலே. முருகா மயிலேறும் வடிவேலனே.
To enjoy music, subscribe VM Music. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.